செங்கோட்டையில் நகர திமுக இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. செங்கோட்டை முத்துசாமி பூங்கா எதிர்ப்புறம் உள்ள வேளாண்மைத்துறை அலுவலகம் முன்பு அக்னி நட்சத்திர கத்திரி வெயில் தாக்கத்தை தணிக்கும் வகையில் நகர திமுக இளைஞரணி சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சிக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வே. ஜெயபாலன் தலைமை தாங்கினார். நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் ஆ. வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ணராஜா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர இளைஞரணி அமைப்பாளர் ஹாஜா முகைதீன் அனைவரையும் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர் வே. ஜெயபாலன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழரசம், நீர்மோர், தர்பூசணி பழங்களை வழங்கி துவக்கி வைத்தார். நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ப. ராஜகோபால், ஆர். சேதுராஜ், ஆ. சுப்பிரமணியன் ஆகியோர் இதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் தலைமை கழக பொதுக்குழு உறுப்பினர் எஸ். எம். ரஹீம், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் சே. லிங்கராஜ், செங்கோட்டை நகர்மன்ற தலைவர் ராமலட்சுமி, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் எம். காதர் அண்ணாவி, ஆ. சண்முகராஜா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ரமேஷ், தென்காசி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அழகு சுந்தரம், நகர அவை தலைவர் காளி, நகர துணை செயலாளர்கள் ஜோதிமணி, ராஜா, நகர பொருளாளர் தில்லை நடராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் ஆ. பாஞ்ச்பீர் முகமது, லே. சுப்பிரமணியன், போ. மணிகண்டன், நகர நெசவாளர் அணி அமைப்பாளர் அப்துல் ரஷீத் என்ற காந்திபாபு, நகர வர்த்தக அணி அமைப்பாளர் சேட் என்ற சேக் மதார், வார்டு கழக செயலாளர் மாரியப்பன், முருகன், இப்ராஹிம், கருப்பசாமி, வேலுமணி, குட்டிராஜா, முகமது ரபிக், கழக பேச்சாளர் செங்கை குற்றாலிங்கம், ஆ. சங்கர் கணேஷ், கல்யாணி, ஆட்டோ மாரியப்பன், வைரமுத்து, சன்சாகுல் ராவுத்தர், முத்துசாமி, நாகராஜன், காளி, தட்சணாமூர்த்தி, கலங்காதகண்டி சரவணன், கொட்டாகுளம் பரமசிவன், பிரானூர் ரவீந்திரன், முகமது அப்துல் வாஹித், அமீர், ரியாஸ், ஹாஜி சையது அலி மற்றும் கழக நிர்வாகிகள், முன்னோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முடிவில் நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் எல். சி. மனோஜ் நன்றி கூறினார்.